அம்மாக்களுடைய கதைகளையும் அவ்வளவும் தெரியும். ஆனால் அப்பாக்களோட இது ரொம்ப சிலது அதை கம்பேர் பண்ணும்போது.
நம்மளை தூக்கி விட்ட ஆண் வந்து ஏதோ ஒரு இடத்துல கீழே நின்று கூப்பிடுறான். நாங்க சொல்றது அந்த குரலை கேளுங்கன்னு மட்டும்தான்.
ஒரு ஆண் நான் வேலைக்கு போய் தான் குடும்பம் நடக்குமா? இந்த ஒரு வார்த்தை இந்த ஆம்பளை கேட்டுட்டாருன்னா நீ ஒரு ஆம்பளையான்ற ஒரு கேள்வி முதல்ல வரும்.
இன்னமும் ஒரு ஆணால எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, எனக்கு டபுள்ஸ் எல்லாம் ஓட்ட தெரியாது, உங்க பொண்ணை வச்சு எனக்கு ஓட்ட தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
இப்போ காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிற ஒரு பையன் இருப்பான். அம்மா ரொம்ப இயல்பா எனக்கு இது வாங்கி கொடுன்னு கேட்பாங்க.
கரெக்ட்.
அப்பா வெளியில கடன் வாங்குவார், பையன்ட்ட ஒரு 1000 ரூபாய் காசு கொடுன்னு கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டார்.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
தம்பி வணக்கம் தம்பி.
நீங்க பாக்குற வரைக்குமே எங்கெல்லாம் ஆண் பாவம்ப்பா ரொம்ப நெருக்கடியில கஷ்டப்படுறான் அப்படின்னு எங்கெல்லாம் உங்களுக்கு தோணுது?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
ஒரு ஆணும் பெண்ணும் சமமா ஒரே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் பெண்ணுக்கு இதுதான் அஃபென்ஸ், நடந்தா நீ கோர்ட்டுக்கு போகலாம்னு ஒரு அவுட்லெட் இருக்கு. ஆனா அதே விஷயம் ஆணுக்கு நடந்தா அது ட்ரோலிங் ஆகும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா நீ எடுத்துட்டு வரியா, அது அஃபென்ஸே இல்லைன்னு சட்டமே பாரபட்சம் பாக்குதுன்னு என்னோட கருத்து.
இல்லப்பா, நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறே தெரியலடா.
பிரெக்னன்சி அப்புறம் சைல்ட் பர்த் ரிலேட்டிங்கா இருக்கிறது, அதாவது பிரெக்னென்ட் விமன் இப்போ நிறைய கேரிங் எதிர்பார்க்கறாங்க, அவங்களுக்கு வர மூட் ஸ்விங்.
பெண்ணுக்கு தானே நெருக்கடியான காலகட்டம்.
ஓய் ஒண்டி புலி, உன்னை ஒரு நாளைக்கு மார்கால் மார்கை வாங்கி உன்னை நொண்டி புலி ஆக்கல.
பெண்ணுக்கு வந்து அது நிறைய நம்ம பேசுறோம், ஆணும் வந்து அதுக்குள்ள போறாங்க, அவங்களுக்கும் நிறைய அதுல மூட் ஸ்விங் இருக்கு, ஃபைனான்சியலா அவங்க நிறைய ட்ரபிள் ஆகுறாங்க.
பாத்தியாப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
நைட்டெல்லாம் முழிச்சு குழந்தைங்களும் பார்க்கணும். இது வந்து மென் வந்து அன்ஸ்போக்கனா இருக்கு.
ஓகே,
கேட்டுக்க.
இப்ப குழந்தைகளை பார்க்க வேண்டும்னு ஒரு இருக்கு, ஒரு கஸ்டடி கேக்குறாங்கன்னா பெண்களுக்கு தான் சாதகமா சட்டம் இருக்கு. எல்லாருக்கும் எமோஷனல்ஸ் இருக்கும், எல்லாருக்குமே வலி வேதனைகள் இருக்கும்.
உண்மை.
குழந்தைய பார்க்க முடியல அப்படின்னா இவங்க போய் கேட்டா கூட அது கொடுக்க முடியாத சூழ்நிலை சட்டமும் அவங்களுக்கு துணை போறப்ப இவங்க அதிகமா பாதிக்கப்படுறாங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே, ஒரு டைவர்ஸ் மாதிரியான இஷ்யூல குழந்தை யார் பாதுகாப்பால இருக்குன்னா பெரும்பாலும் ஆண்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல.
கிடைக்கிறது இல்ல. அது மட்டும் இல்லாம பாக்குறதுக்கே விடுறது இல்ல.
நீ நல்லா இருக்கணும், உன் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
நவீன காலத்தில் அவனுக்கு ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சார். ஒன்று வந்து ஃபிசிக்கலாக நிறைய ஹார்டாக இருக்கிற வேலை வந்து இன்னமும் மென்னுக்கு தான் கொடுக்குறாங்க.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
அதுலயுமே வந்து விமனுக்கு ஒரு கோட்டா இருக்கு. IT company ஆனாலும் இவ்வளோ இருக்கு, இவ்வளோ வந்து placements have to go to women. அப்போ அவங்களுக்கு போட்டியும் ஜாஸ்தியாக இருக்கு மென்னுக்கு.
இப்ப என்ன பண்ண சொல்ற? ஒண்ணும் பண்ண முடியாது, சாகுற வரைக்கும் இதே கதிதான்.
நான் ஒண்ணு சொல்லட்டுமா? ஆணுக்கு பெண்ணுக்கு சம்பளம் ஈக்குவலா?
இல்ல.
அப்புறம்
உனக்கு ஏன் இந்த கெட்டண்ணா நான் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா?
எந்த ஃபேமிலினாலும் கடன் அப்படின்னா ஆண் மேலதான் வந்து விழுது. சில சமயம் மட்டும்தான் பெண்கள் வந்து கடனுக்கு போறாங்களே தவிர,
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
மோஸ்ட்லி கடன் வந்து ஆண்கள் தான் சுமக்குறாங்க அந்த ஃபேமிலில.
நல்ல அப்சர்வேஷன் இது. ஏன்னா பெருவாரியா கடனாளி அப்படின்னாலே இது ஆணா தான் இருக்கான்.
அப்படி சொல்லி தங்கம்.
ஆண் வந்து வளரும் போதே ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் ட்ரீட் பண்ணி வளர்ப்பாங்க. ஒரு மேரிட் லைஃப்குள்ள அவர் ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனா வளர்ந்துருவார் குழந்தைங்க முன்னாடி.
அப்படியே உசுப்பத்தி உசுப்பத்தி சோழியா பிடிச்சிருக்க எல்லாரும் பார்த்து.
ஒரு 45 வயசுக்கு மேல இந்த சுச்சுவேஷன்ல அவரால் சிலதை செய்ய முடியலன்னு சொல்ல முடியாது. அந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் இறங்கவும் முடியாது.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
வேலைன்றது வந்து ஆண்களுக்கு கட்டாயம், பெண்களுக்கு ஆப்ஷன்.
ஐயோ,
ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னீங்க.
ஏன்னா எனக்கு விருப்பம் இருந்தா நான் வேலைக்கு போகலாம், என்னால முடிஞ்சா நான் வேலைக்கு போகலாம். யாருடைய அழுத்தத்தினாலேயோ இதனாலேயோ என்னால முடியாதுன்னா நான் முடியாது.
நாங்க அப்படி இல்ல, நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
ஆனா ஒரு ஆண் நான் வேலைக்கு போய் தான் குடும்பம் நடக்குமா, இந்த ஒரு வார்த்தை இந்த ஆம்பளை கேட்டுட்டாருன்னா நீ ஒரு ஆம்பளையான்ற ஒரு கேள்வி முதல்ல வரும்.
ஓ, அப்படி வேற சொல்லி வச்சிருக்காங்களா? ரொம்ப கெடுதல் பண்றீங்க எங்களுக்கு.
இப்போ எப்படி நம்ம பொம்பளைங்களை வந்து எப்பவுமே சாகர வரைக்கும் நம்ம சமயக்கட்டு தான் நமக்கு கதிங்கிற மாதிரி பொம்பளைக்கு டேக் அடிக்கிறோமோ,
ஏய் இது பொம்பளைங்க சமாச்சாரம்.
அதே மாதிரி ஆண்களுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணமே, சம்பாரிச்சு கொட்டணும்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உன்னால முடியுமோ முடியலையோ, உனக்கு இயலுதோ இயல, அதெல்லாம் வந்து செகண்ட், அப்புறம் அது அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா வேலைக்கு போகணும், சம்பாரிச்சே ஆகணும்.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
சார், பெட்ரியார்கல் ஐடியாலஜிஸ்னு எடுத்துட்டோம்னா எந்த பெட்ரியார்கல் ஐடியாலஜிஸ்னால விமன் அஃபெக்ட் ஆகுறாங்களோ அதே ஐடியாலஜிஸ்னால மென்னும் அஃபெக்ட் ஆகுறாங்க.
சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம எல்லாம் மாடர்ன் ஆயிட்டோம், சொசைட்டி மாறிடுச்சுன்னு அந்த ஸ்டீரியோ டைப்ஸ் எல்லாம் பெண்கள் சுலபமா உடைக்கிறாங்க. அட்லீஸ்ட் உடைக்கிறதுக்கான சூழ்நிலை அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
பட் மென் சம்பந்தப்பட்ட ஸ்டீரியோ டைப்ஸ் அவ்வளவு சுலபமா உடைக்க முடியல. இன்னமும் ஒரு ஆணால எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, எனக்கு டபுள்ஸ் எல்லாம் ஓட்ட தெரியாது, உங்க பொண்ணை வச்சு எனக்கு ஓட்ட தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
டேய், பெத்த அப்பனே சொல்லிட்டேன், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா.
ஒரு விமனால வந்து எனக்கு ஃபீலிங்ஸ் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னா என்னால வந்து அது ஈஸியா புலம்பிட முடியும், அழுதுற முடியும். ஆனா அது மென்னால வந்து ஈஸியா புலம்பவோ அழுகவோ முடியாது.
ஆவுன்னா பொம்பளை மாதிரி அழுகுறான்.
அவனை டேக் கேர் பண்ணிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு யாருமே இல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். Because அவன் வந்து அம்மாக்கு தேவையானது, அப்பாக்கு தேவையானது, ஃபேமிலிக்கு தேவையானது எல்லாமே பண்ணுவான்.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
பட் அவனுக்கு என்ன தேவைன்னு கேக்குறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க.
மனைவி இருப்பாங்கல்ல, மனைவி பாத்துக்க மாட்டாங்களா?
இருப்பாங்க.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
ஃபங்க்ஷன் வீட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அம்மாக்கு என்ன தேவை, வைஃப்க்கு என்ன தேவை, குழந்தைங்களுக்கு என்ன தேவை, he's having one budget. But அதுல வந்து எல்லாருக்கும் பூர்த்தி பண்ணிட்டு அவருக்கு ஏதோ பிடிச்சிருந்தாலும் அதை பண்ணிக்க முடியாது.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
வர வருமானத்தை வச்சு அவன் வீட்டை சமாளிக்கிறது, இஎம்ஐ கட்டுறது, வண்டி இஎம்ஐ லோன் அந்த மாதிரி கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கும்.
டேய், இங்க வா, இங்க வா. நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
அதுல வந்து எனக்கு பர்த்டே கிஃப்ட் பண்ணல, எனக்கு வெட்டிங் டே கிஃப்ட் பண்ணல, நான் அவங்க வற்புறுத்துறப்போ அவன் ஃபைனான்ஸ் ப்ராப்ளமா ரொம்ப அந்த இடத்துல வந்து மன நெருக்கடியில இதாகிற மாதிரி இருக்கு.
மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
அவங்க பேறுகாலம் என்பது எப்போதும் பெண்களுக்கு சிரமம்னே சொல்லப்படுது. ஆனா அவன் அந்த இடத்துல கான்ட்ரிபியூட் பண்றது அவனுடைய ஃபைனான்சியல் கிரைசிஸ், இது யாரும் சொல்றதே கிடையாது. அவன் பாவம் அந்த சிரமத்துல இருக்கான் அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு.
பேறு காலத்துல வந்து ஆண்களுக்கு மேபி கொஞ்சம் அவங்க ஒய்ஃபோட மூட் ஸ்விங்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
பட் வந்து பிசிக்கலா அவங்க எந்த ஒரு ட்ரபிளையும் கோ த்ரூ பண்ற மாதிரி தெரியல.
ரைட்லா ரைட்டு, இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
45+ ஆண் ரொம்ப நெருக்கடியில் இருக்கான், ரொம்ப நுட்பமான கவனம், அவனுக்கு குரலே இல்லை ஒரு கட்டத்துக்கு மேல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சார், நெருக்கடிகள் இல்லைன்னு சொல்லல, நெருக்கடிகள் இருக்கு. ஆனா நம்ம அந்த நெருக்கடிகளை மட்டும் பார்க்க கூடாது, அதை சார்ந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலத்தையும் பார்க்கணும்.
ஓ, அப்படியா விஷயம்.
அது 45 வயசுக்கு மேல ஒரு பிள்ளைகளாகட்டும் அம்மாக்களுடைய கஷ்டங்களையும் அம்மாக்களுடைய வேதனைகளையும்
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை.
அம்மாக்களுடைய கதைகளையும் அவ்வளவும் தெரியும். ஆனா அப்பாக்களோட இது ரொம்ப சிலது அதை கம்பேர் பண்ணும்போது.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
இப்ப காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போற ஒரு பையன் இருப்பான். அம்மா ரொம்ப இயல்பா எனக்கு இது வாங்கி கொடுன்னு கேட்பாங்க.
ஆஹா,
கரெக்ட்.
அப்பா வெளியில கடன் வாங்குவாரு, பையன்ட்ட ஒரு 1000 ரூபாய் காசு கொடுன்னு கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டார்.
குரல் இல்லாமல் இருப்பதில் ஒரு தவிப்பு இருக்குல்ல, அந்த அது பேரலா சரி இவன் வேற எங்கேயாவது இந்த குரல் எழுப்பலாம் அப்படின்னு பார்த்தா அலுவலகத்துலையும் இல்ல.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்
இல்ல.
கெரியர்ல ஜெயிச்ச ஆணுக்கு மட்டும்தான் குரல் இருக்கு, வேற யாருக்கும் ஆக்சுவலா குரல் இல்லை.
நல்லா இருப்படா போடா.
ஏன் பிசிக்கல் அபியூஸ் மட்டும் பாக்குறீங்க?
சரிமா, பிசிக்கல் அபியூஸ்ல உயிர் போகும், கை உடைஞ்சிடும், தலையில நரம்பு கட் ஆயிடும்.
இவ பொம்பளை ரவடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள சகல.
அத பத்தி ஏன் பேசுறீங்கன்னு எப்படி கேட்க முடியும்? உனக்கு தலை உடைஞ்சு போச்சு, நான் நிறைய பார்த்ததுனால நான் பேசுறேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
அனுபவிச்சதுனால நான் சொல்றேன்.
Correct, accepted. பேச வேண்டாம்னு சொல்லல, அதே டைம் இமோஷனல் அபியூஸையும் ஓரம் கட்ட வேண்டாம்னு தான் சொல்றோம்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா இமோஷனல் அபியூஸ் ரெண்டு பக்கத்துலயும் நடக்குது, ஆனா பிசிக்கல் அபியூஸ் அதிகமாக பெண்ணுக்கு தான் நடக்குது.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க, இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
100% என்ன இமோஷனல் அபியூஸ், வெர்பல் அபியூஸும் நடக்குது சார் பெண்களுக்கு. நான்
என்ன மனுஷன்,
தவறான வார்த்தையாவே இருக்கட்டும், ஒரு ஒரு கூறிய வார்த்தை பெண்ணுக்கு தான் இருக்கு. ஆணை பார்த்து அந்த வார்த்தை யாரும் சொல்றதே கிடையாது.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
சர்வசாதாரணமா கணவரோ பார்ட்னரோ கிடையாது, தொழில்ல இருக்கவங்க, கூட வேலை செய்யறவங்க, ரோட்ல வரவங்க எல்லாரும் ஒரு பெண்ணை பார்த்து அந்த அசிங்கமான வார்த்தையை டெய்லி சொல்லிடுவாங்க.
ஒரு தப்பும் பண்ணவே இல்லை, உலக லெவல்ல பழி போடுறாங்க.
சந்திக்கிறதுக்கு அவங்களுக்கு அவுட்கம் இருக்குல்ல சார். நாங்க சந்திச்சா அவுட்கம் இல்லையே சார்.
பாலங்காலமா நாங்க அடிபட்டுட்டு அதுக்கு அவுட்கமும் இல்லாம லாவும் இல்லாம கஷ்டப்பட்டுட்டே இருக்கட்டும். ஆண்களுக்கு சின்ன எமோஷனல் அபியூஸ் வந்தா கூட குஷனிங்க்கு எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு.
நக்கல்யா அவனுக்கு.
போக்சோ இருக்குல்ல, அது குழந்தைன்னு மட்டும் தான் சொல்லும், சைல்டுன்னு தான் சொல்லும். It is for men and girl child and boy child. இங்க ஈக்குவாலிட்டி இருக்கு.
இது நியாயம், இது தர்மம்.
புரியுதுங்களா? இப்போ இந்த செக்ஷுவல் இதுல போக்சோல ஒரு பையனை வந்து நான் தப்பா ஏதாவது பண்ணிட்டேன்னா என்னை ஜெயில தூக்கி போடுவாங்க, என்னையும் போக்சோல போடுவாங்க. புரியுதுங்களா?
என்ன இருந்தாலும் படிச்ச உள்ளியா இல்லையா?
அதுவே வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் வரும்போது இருக்க மாட்டேங்குது.
இப்போ அவங்க சொல்ல வரது ஒண்ணே ஒண்ணுதான், ஆணை பாதுகாப்பதற்கான சட்டங்கள் இல்லை, இதான் ஒன்லை.
அடடடடடட, இந்த சின்ன வயசுல எவ்வளவு புத்திசாலித்தனமா பேசுறீங்க.
சரிதானே? பெண்ணுக்கு வேணா ஒரு சின்ன பிரச்சனைனா ஓகே, இது பெண்ணுக்கு எதிராக இது அடிக்கிறான், தப்பு பண்றான், டொமஸ்டிக் வயலன்ஸ் இருக்குன்னா அதுக்கு ஒரு ஆக்டை கொண்டு வரோம், அவங்களை ப்ரொடெக்ட் பண்றோம்.
உண்மை.
அப்புறம் இன்னொரு பேரலா என்னன்னு கேட்டா, நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு டிவோர்ஸ் நடந்ததுங்கிறது உங்க ரெண்டு பேருடைய ஈகோவா இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், ஏதோ ஒண்ணா இருக்கலாம். ஆனா ஒரு சாதாரண ஆணை அவனுடைய சொந்த பிள்ளையை பார்க்க விடாம தடுக்கிறதுலாம் எந்த வகையில வரும்?
தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். இப்போ ஒருத்தர் வந்து குழந்தைய பார்க்க போறாரு, மறுக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாமா?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணா அந்த குழந்தையோட விருப்பத்தையும் அவங்க அம்மாவோட விருப்பத்தையும் கேட்பாங்க. ஆனா குழந்தைக்கே விருப்பம் இருந்தாலும் அம்மா முடியாதுன்னு சொன்னா இப்பெல்லாம் காட்டுறது கிடையாது.
தவறுங்க.
நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி அம்மாவுக்கு ஒரு பிரியம் இருக்கு, அது மாதிரி அப்பாவுக்கும் பிரியம் இருக்கும்ல. அந்த ஆளு தனிமரமா தானே நிப்பாப்ல.
கஷ்டம் தான் சார், கஷ்டம் தான்.
காசி, இதெல்லாம் எப்படிப்பா, இதெல்லாம் எப்படி உன்னால முடியுது?
பெண்ணுக்கு உரிமை கிடைச்சிருச்சு, மேலே வந்திருக்கோம், வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான ஒரு பெரிய சப்போர்ட் சிஸ்டம் வந்து சொசைட்டி, நம்ம கூட இருக்கிற ஆண்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நம்மளை தூக்கி விட்ட ஆண் வந்து ஏதோ ஒரு இடத்துல கீழே நின்று கூப்பிடுறான். நாங்க சொல்றது அந்த குரலை கேளுங்கன்னு மட்டும்தான்.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
இந்த 45 சொல்லும்போது கூட ஃபிசிக்கலாகவே அவனுக்கு வந்து நிறைய ஹார்மோனல் சேஞ்சஸ் வரும், அவனுக்கு நிறைய ஹெல்ப் தேவைப்படும்.
டேங்கப்பா, பெரிய பெரிய தத்துவம்லாம் பேசுற, ஆனா எனக்கு தத்தா புரியல, ஏன்னா படிக்கல இல்ல.
வந்து அவனுக்கு ஐயோ எனக்கு இப்போ ஒரு ஹக் வேணும்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து தைரியமா போய் இன்னொருத்தரை ஹக் பண்ணிப்பாங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
ஒரு ஆண் அதை பண்ணவே மாட்டான், சொசைட்டியில் அது பண்ணவே இல்லை. ஸ்லோவாக இப்போதான் அந்த பையன் வெளியில வரான்.